அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை மன்சூராபாத் கிராமம் ஞானலட்சுமி தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்த யோகினி பீடம். இன்று இந்த மையத்திலிருந்து இன்று நீர் மருத்துவ நன்னாள், முப்பத்தாறாவது நன்னாள். நீரை மருந்தெனக் கொண்டு ஆரோக்கியமாக வாழ்கிறேன் என்பதுதான் உன்னத பதிவு. இந்த நீர் மருத்துவத்தால் உடலில் இருக்கிற அனைத்து நோய்களும் குணமாகிறது. அதற்கு பிரபஞ்சம்தான் உண்மையான சாட்சியாக இருந்து நம்மளை இழக்குகிறது. இப்படிப்பட்ட ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் உணர முடியும். பார்ப்பதனாலோ கேட்பதனாலோ எவராலும் உணர முடியாது. பயிற்சியும் முயற்சியின் காரணமாக தான் இதை அனுபவித்து என்றும் இளமையாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாமல் மரணமில்லாத பெருவாழ்வை பெற விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து நீர் மருத்துவத்தை கற்று நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய சங்கதிகளை கண்டிப்பாக உங்களால் வளர்த்தெடுக்க முடியும், வார்த்தெடுக்க முடியும். நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டால் ஒருவன் ஒரு தலைமுறையில் கற்றுக்கொண்டால் போதும், அவன் மூவே இருபத்தோரு தலைமுறைக்கும் இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக் கொடுத்து உங்கள் சங்கதிகளை வாழ வைக்க முடியும் என்பதுதான் உன்னத கருத்து. இது இவ்வாறு தான் பரவ முடியும். யார் இதை திறம்பட எடுத்து மன திட்பத்தோடு நிதானமாக அறிவுபூர்வமாக சிந்தித்து இந்த நீர் மருத்துவத்தை கடைபிடிக்கிறார்களோ அவருடைய வம்சா வழிகள் காலா காலத்திற்கும் மருந்து மாத்திரைகளே இல்லாமல் பிரபஞ்ச சக்தியோடு ஒன்றிணைந்து வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பேரொழியான் தான் இதை அருளுகிறான். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்று சொல்வார்கள். அது உன்னத கருத்து. அந்த உன்னத கருத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால் உண்ணாக்கலை ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம் என்பதுதான் இன்றைய அடியனுடைய பதிவு. உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய ஆத்ம வணக்கம். நன்றி.